முருகனின் அறுபடை வீடான நான்காம் வீடு சுவாமிமலை கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ராஜி. இதோ வந்தாச்சு. Welcome to Star Style Tamil. Murugan என்றால் அழகு, அழகு என்றால் முருகன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். முருகனுக்கு நிறைய திருவிழாக்கள் இருக்கு. அதுல தைப்பூச திருவிழா மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். உலகத்துல உள்ள அனைத்து முருக பக்தர்களும் இந்த தைப்பூச திருவிழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த வருடம் 2025 பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச விழாவை நம்ம கொண்டாட போகிறோம். இந்த தைப்பூச ஸ்பெஷலாக ஒவ்வொரு அறுபடை வீடை பற்றி ஒவ்வொரு நாள் நான் பேச போகிறேன். முருகனின் அறுபடை வீடான நான்காம் வீடு சுவாமிமலை கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். சுவாமிமலை கந்தப்பெருமானின் அறுபடை வீடுகள் வரிசையில் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவில் நான்காம் படை வீடாக போற்றப்படுகிறது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இக்கோவிலில் மீனாட்சி அம்பாளுடன் சுந்தரேஸ்வரரும் எழுந்தருளியுள்ளதால் மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி கோவில் என்றும் இக்கோவில் அழைக்கப்படுகிறது. தகப்பன் சுவாமி என்று அழைக்கப்படும் முருகப்பெருமான் இக்கோவிலில் பிரம்மதேவர், பூமாதேவி, இந்திரன் ஆகியோருக்கு குருவாக இருந்து அருளியதால் இத்தலம் குருமலை என்றும் சிவமலை என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் சுவாமிநாதனாக அருள்பாலிப்பதால் சுவாமிமலை என்கிற பெயர் நிலைத்துவிட்டது. சுவாமிமலையின் வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படைப்பு தொழிலில் தானே உயர்ந்தவர் என்கிற ஆணவம் பிரம்மதேவரிடம் மேலோங்கி இருந்தது. அனைத்து உயிர்களையும் படைக்கும் தானே முதல்வன் என்று எண்ணிக்கொண்டார் பிரம்மதேவன். ஒரு சமயம் பிரம்மதேவர் சிவபெருமானை தரிசிக்க கைலாய மலைக்கு சென்றார். அப்போது அங்கு விளையாடி கொண்டிருக்கும் முருகப்பெருமானை காண்கிறார். சிறு பாலகன் தானே என்று முருகப்பெருமானை அலட்சியமாக பார்க்கிறார் பிரம்மதேவர். இதுதான் தக்க சமயம் என்று கருதிய முருகப்பெருமான் பிரம்மதேவரிடம் ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தின் பொருளையும் அதன் தத்துவத்தையும் விளக்கும்படி கேட்கிறார். இக்கேள்விக்கு பிரம்மதேவரால் பதிலளிக்க இயலவில்லை. முருகப்பெருமான் பிரம்மதேவரின் 4 தலைகளிலும் குட்டினார். மேலும் தனது திருவடியால் உதைத்து பிரம்மதேவரை கீழே தள்ளி சிறையில் அடைத்தார். அன்று முதல் படைப்புத் தொழிலை முருகப்பெருமானே செய்தார். தகவல் அறிந்த திருமால் பிரம்மதேவரை விடுவிக்கும் முயற்சிகளில் இறங்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் கூறுகிறார். பிரம்மதேவரை விடுவிக்க வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் சிவபெருமான் கூறியதும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கேற்ப பிரம்மதேவரை விடுதலை செய்தார் முருகப்பெருமான். மகிழ்ந்த சிவபெருமான் முருகப்பெருமானை தனது மடியில் தூக்கி வைத்து கொண்டு பிரணவ மந்திரத்தின் பொருளை தனக்கு சொல்லும்படி அவரை வேண்டுகிறார்.
முருகப்பெருமானும் வேறு யாரும் கேட்காதபடி சிவபெருமான் காதருகே சென்று பிரணவ மந்திரத்தின் பொருளை உரைத்தார். இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற தலமே சுவாமிமலை என்று அறியப்படுகிறது. தந்தைக்கே பாடம் சொல்லிக் கொடுத்த சுப்பையா அருளும் தலம் என்பதால் இத்தலம் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. மூலவர் 6 அடி உயரத்துடன் தலையில் உச்சி குடுமி, மார்பில் பூநூல் ஆகியவற்றை கொண்டு அருள் பாலிக்கிறார். வலக்கரத்தில் தண்டாயுதத்துடனும் இடக்கையை தொடையில் வைத்தபடியும் யோக நிலையில் உள்ள குருநாதராக நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார் கந்தப்பெருமான். பீடம் சிவபீடமாக கருதப்படுகிறது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய 3 சக்திகளை ஒருங்கே கொண்ட வஜ்ரவேலுடன் சுவாமிநாதன் காணப்படுகிறார். மலைகளே இல்லாத தஞ்சை மாவட்டத்தில் குன்றின் மீது அமைந்துள்ள கோயிலாக சுவாமிமலை கோவில் உள்ளது. 60 படிகள் ஏறி இத்தலத்துக்கு செல்ல வேண்டும். ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு தமிழ் வருடத்தை குறிக்கிறது. தமிழ் வருடங்களின் தேவதைகள் கந்தப்பெருமானை பிரார்த்தனை செய்து படிகளாக உள்ளதாக ஐதீகம். இதன் காரணமாக புத்தாண்டு தினங்களில் இந்த படிகளுக்கு வஸ்திரம் அணிவித்து தேங்காய், பழங்கள் படைத்து பாடல்கள் பாடி பூஜை செய்யப்படுகிறது. திருப்படி பூஜை என்று அழைக்கப்படும் இந்த பூஜை இக்கோவிலின் தனிச்சிறப்பாகும். திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள், கல்வி கேள்விகளில் சிறந்த ஞானம், உயர் படிப்பு, வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு ஆகியவற்றுக்காக பக்தர்கள் இங்கு நேர்த்தி கடன் செலுத்தி வழிபாடு செய்கின்றனர். சுவாமிநாதனை வழிபட்டால் அனைத்து வித இடையூறுகள், நோய்கள், செய்த பாவங்களால் ஏற்படும் தீமைகள் விலகும். விலங்குகள், பூதம், நெருப்பு, நீர், வெள்ளம் ஆகியவற்றால் ஏற்படும் இன்னல்கள் விலகும் என்பது ஐதீகம். மொட்டை போடுதல், சந்தனக்காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், அன்னதானம் வழங்குவது, நெய் விளக்கு ஏற்றுதல், பால் குடம் எடுத்தல், காவடி எடுத்தல் போன்றவற்றை செய்து பக்தர்கள் இங்கு முருகனை வழிபடுகின்றனர். எதிரிகளால் ஏற்படும் தீமைகள் விலகவும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. வீடு வாங்க முயற்சி செய்யும் பக்தர்கள் நேர்த்தி கடனாக இத்தலத்தில் தங்கத்தேர் இழுப்பது வழக்கம். சுவாமிமலையில் திருவிழாக்கள் கோலாகலமாக நடைபெறும். சித்திரை பிரம்மோற்சவம், வைகாசி விசாக பெருவிழா, புரட்டாசி நவராத்திரி விழா, ஐப்பசி கந்தர் சஷ்டி பெருவிழா, மார்கழி திருவாதிரை திருவிழா ஆகியன இங்கே தலா 10 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. தைப்பூச பெருவிழா நாட்களில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்வது வழக்கம். மேலும் கிருத்திகை, மாதப்பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, கார்த்திகை, விசாக நட்சத்திரம், தமிழ் ஆங்கில புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல், செவ்வாய்க்கிழமை தினங்களில் இங்கே முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள் நடைபெறும். என்ன நேயர்களே, முருகனின் அறுபடை வீடான சுவாமிமலை பற்றி இன்னைக்கு நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்ருப்பீங்க.
அடுத்த பதிவில் நம்ம திருத்தணி கோவிலை பற்றி பேசலாம். ஸ்டார் ஸ்டைல் தமிழ் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், உடனே கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது மாத்திரம் இல்லாமல் ஜாயின் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி நம்ம ஸ்டார் ஸ்டைல் சேனலோட மெம்பராக ஆயிடுங்க.